SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விமர்சனம் வேண்டாமே. தவத்தில் இருந்த ஒரு மகரிஷி கண் திறக்காம தினமும் ஒரு முறை கையை நீட்டுவார். கையில யாராவது எதையாவது போட்டா என்ன ஏதுன்னு பார்க்காம அதை விழுங்கிடுவார். இவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் கனிகள், அப்பம் முதலியவற்றை தருவாங்க. இதனால புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய எண்ணமாகவும் இருந்தது. ஒரு நாள் அந்த நாட்டோட அரசன் வேட்டைக்கு வந்தான். அன்னைக்கு பக்தர்கள் யாருமே அங்க வரல. அந்த நேரத்துல மகரிஷி கையை நீட்ட அவரை பரிகாசம் செய்யும் நோக்கத்துல மனிதன் தான் வந்த குதிரை போட்ட சாணத்தை உருண்டையாக்கி அவர் கையில போட மகரிஷியும் வாயில போட்டுக்கிட்டாரு. மன்னன் சிரித்தபடியே அங்கிருந்து கிளம்பியும் போயிட்டான். மறுநாள் முனிவர் ஒருவர் அரசவைக்கு வந்தாரு. முக்காலம் உணர்ந்த அவர், மன்னா, நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்த இல்லையா? அது நரகத்துல மலை போல கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே வருகிறது. நீ நரகம் வந்ததும் அதை உன்னை உண்ண வைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. இதை கேட்ட மன்னன் நடுநடுங்கி போயிட்டான். இதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பல முனிவர்கள் கிட்ட போய் கேட்டான். அவங்க தான தர்மங்கள் செஞ்சு உன்னோட பாவங்களை குறைப்பதற்கு முயற்சி செய் அப்படின்னு சொன்னாங்க. அவனோ தர்மங்கள் செய்து தன்னோட பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான். அரண்மனை நந்தவனத்துல ஒரு குடில அமைச்சு தங்குனான். இளம் பெண்களை வரவழைச்சு திருமணத்திற்குரிய நகை, பணம் இது எல்லாத்தையுமே கொடுத்து பாவம் செய்வதின் கெடுதல் பற்றி எடுத்து கூறி அனுப்பியும் வச்சான். அத அந்த ஊர்ல இருந்த சில பேர் வேறு மாதிரியாக கதை கட்டி விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சாங்க. மன்னன் இளம் பெண்களை தவறான நோக்கில வர சொல்றான், தவறுக்கு கூலியாக நகை பணத்தெல்லாம் கொடுக்கறான் அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை பரப்புனாங்க. ஒரு நாள் பார்வையற்ற கணவரை அழைத்து வந்த ஒரு பெண் அரசனின் குடில் முன்பு நின்று பிச்சை கேட்டாங்க. அந்த கணவன், நீ யார் வீட்டுக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அதுக்கு அந்த பெண் சொன்னா, அரசனோட குடில் முன்னாடி தான் நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அந்த கணவன், ஓ, தானம் கொடுப்பதாக சொல்லி பெண்களோட கற்பை சூறையாடுறானே அவன் வீட்டுக்கு முன்னாடியா அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு அந்த பார்வையற்ற கணவர். அந்த பெண் தன்னோட கணவரோட வாயை மூடியபடி, அப்படி பேசாதீங்க, என் கற்போட சக்தியால நான் முக்காலத்தையும் உணர்ந்தவள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான். அது நரகத்துல மலையாக குவிந்து இவன் உண்ணுவதற்காக தயாரானது. இந்த விஷயம் பல முனிவர்கள் மூலியமா இந்த அரசனுக்கு தெரிய வரவே இவன் கன்னியருக்கு தர்மங்கள் செய்து நற்போதனைகளை செய்து வந்தான். ஆனா இவனை பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில ஒவ்வொரு கவளமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டாங்க.
கடைசி கவளம் மட்டும்தான் பாக்கி இருந்தது. அந்த அரசனை பத்தி முழுமையா தெரியாம விமர்சனம் செஞ்சு இப்ப அதை நீங்க எடுத்துக்கிட்டீங்களே, அந்த பாவத்தோட பலனால அடுத்த பிறவிலையும் உங்களுக்கு பார்வை இல்லாமையே இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப எனக்கு தெரிய வந்த உண்மை அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னான். தவறு செய்பவர்கள் திருந்தும் முயற்சியை நம்ம விமர்சிக்க கூடாது. அப்படி செய்தா அவன் செய்த பாவங்களை பங்கு போட்டு கொள்ளும் நிலைமைதான் நமக்கு ஏற்படும். ஒரு விஷயத்தை பத்தி முழுமையா தெரியாம விமர்சனம் செய்யறதை விட அதை பற்றி பேசாமலேயே இருப்பதுதான் மிகவும் நல்லது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.